அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. ஆ, நாம் அடி வாங்க போகிற டயத்தை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறான் ஐயா. நீங்கள்லாம் இங்கேயே இருங்க, நான் போய் வளந்தாட மீட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு வர்றேன். பெஸ்ட் ஆஃப் லக் கோச்சா. ஆஹா, இங்கேயும் பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லிட்டான் ஐயா.
A few moments later.
ஆஹா, வளந்தான பார்க்கறதுக்கே இவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்குது ஐயா. ஆஹா, எவ்வளோ பெரிய ரூமு, யாரையுமே காணும் ஐயா. ஒருவேளை நாம் நிஜமான ரவுடின்னு நினச்சி பயந்து ஒளிஞ்சிக்கிட்டானோ? டேய், என்னது ஒரு மாதிரியா சவுண்டு வருது? நீ தான் கோவை கோச்சாவா? ஆமாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட மோத வந்திருப்ப? ஏங்க, நான் மோத வரலங்க, நீங்கள் தான் மோதணும்னு ஆசைப்பட்டதா என் ஆளு சொன்னான், அதனால தான் வந்திருக்கேன். நான் மோதுனா உனக்கு சங்கு தான்டா. ஆஹா, அது சரிங்க, வார்த்தை மட்டும்தான் வருது, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியலையே. என்னை பார்த்தா அதுக்கப்புறம் நீ உயிரோடு இருக்க மாட்ட. ஆஹா. ஏங்க, நீங்கள் முதல்ல வெளியில் வாங்க. ஏண்டா, உன் முன்னாடி தான் இருக்கேன், என்னை பார்க்க முடியாமல் வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னது முன்னாடி இருக்க? ஏங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே தெரியலையேங்க. அருவு கட்டவனை, குனிஞ்சு பாருடா. என்னது குனிஞ்சு பார்க்கவா? ஆஹா, என்ன அது, நம்ம முட்டிக்கால் உயரம் கூட இல்லை. இவன் தான் வளர்ந்தானா? கண்டிப்பா இவன் வளர்ந்தானா இருக்க முடியாது. ஆஹா, பார்த்துட்டியா? பார்த்துட்டேங்க. ஆமாம், நீங்கள் எதுக்கு வந்தீங்க? நீங்கள் போய் உங்கள் அப்பா வளர்ந்தானே இங்கே வர சொல்லுங்க. டேய், அந்த வளர்ந்தானே நான் தான்டா. ஆஹா, வளராமையே வளர்ந்தான்னு சொல்கிறானே ஐயா. இவனை நினச்சி நினச்சே பயந்து போனோம் ஐயா. அப்பாடா, இனிமே நமக்கு பயமே இல்லை. இந்த ஒரு இடத்துலையாவது நாம் தப்பிச்சல். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.